செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் சவரம்பாக்கம் கூட்டுச்சாலையில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் ஜெயந்தி விழா முன்னிட்டு செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் பாஜக மாவட்ட தலைவர் மருத்துவர் பிரவீன்குமார் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
செயலாளர் இருப்பாரு, அண்ணா திமுக இருப்பாரு, மற்ற கட்சிகள்லாம் இருப்பாங்க, அமைச்சர்கள் கூட இருப்பாங்க. எனக்கு பேர் தெரியல யாருன்னு வச்சிருப்பாங்க. அப்படி ஆற்றல் மிகுந்த திமுக
என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா ஏற்பாடு செய்வதற்கு ஒத்துழைத்த வணக்கம்.
ராமநாம ஜபத்துல ஒரு கோடிக்கு மேல லைக்க சென்றது நம்முடைய பேராசிரியர் ராம.
கனவு வந்ததுன்னா அந்த கனவுல நான் மாவட்ட செயலாளர் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா மறுநாள்ல இருந்து சுலபமா நடக்கும். நேற்று வரைக்கும் மோகனராஜா தலைவர், இன்னைக்கு பிரவீன்குமார் தலைவர், நாளைக்கு உங்கள ஒருத்தர் தலைவர் என்பது பிஜேபியில மாத்திரம்தான் நடக்கும். வர முடியும் என்கிற வாய்ப்பு கொடுக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான். வேற கட்சியில் இந்த வாய்ப்பே இல்லை. நான் பொதுவாக சமுதாயங்களை பற்றி பேசுவதில்லை. இருக்கிறார்கள் என்பது பிஜேபியில மாத்திரம்தான் நடக்கிறது, வேற மாவட்டத்துல எந்த கட்சியிலும் இல்லை. திமுக ஒரு மாவட்ட செயலாளர் அமர்ந்திருக்கிறாங்கடா. அப்படி ஒரு சமூக சமத்துவத்தை போற்றுகிற கட்சியில் இருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமை. நாம் எல்லாம் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தைரியமா பேசலாம்.
இந்த செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுகிற ஒரு மகத்தான இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதிய சமுதாயத்தின் தலைவர் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தேசத்தின் தலைவர். தன் வாழ்நாளெல்லாம் அவர் மிகச்சிறந்த தேசியவாதியாகவே வாழ்ந்து மறைந்தார். இளம் வயதுல அவரது மலரும் பருவத்துல ஜாதி பாரபட்சத்தின் காரணமாக, தீண்டாமையின் காரணமாக, அந்த கொடுமையின் காரணமாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிற சூழ்நிலை இருந்தா கூட அதை பற்றிய ஒரு சிறிதும் பழிவாங்கும் உணர்வோ இந்த தேசத்தின் மீது கோபமோ கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லோருக்குமான விடுதலைக்காக உழைத்த ஒரு மகான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இன்னைக்கு அங்கே வந்து அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து அவரை பற்றிய ஒரு புகழஞ்சலி நிகழ்ச்சியில நான் பேசியது ரொம்ப சிறப்பு. தமிழ்நாடு முழுக்க தேசிய தலைவர்களை எல்லாம் சிலையாக வைத்து விட்டு அவர்களுக்கு மரியாதை செய்துவிட்டு அவர்களை கூண்டுக்குள் அடைத்து வைக்கிற ஒரு காட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கு. இங்க கூட பார்த்தேன், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலை சுற்றி கம்பி வலையால் அடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளும் பல தேசிய தலைவர் சிலை அப்படிதான் இருக்கு. இந்த நிலையை மாற்றணும். இது ஒரு தவறான அரசியல், இந்த திராவிட மாடல் அரசியல் கொடுத்த காரணத்தினாலதான் ஜாதிகளுக்கிடையே பிளவை உருவாக்கி வாக்கு வங்கி உருவாக்குகிற இந்த திராவிட கட்சிகளுடைய அரசியலால் தான்
இது மாதிரியான சூழல் உருவாயிருக்கு. தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றும் போது தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதிகளுக்கிடையே நல்லிணக்கம் உருவாகும். வாக்கு வங்கிக்காக ஜாதிகளை பயன்படுத்துகிற நிலைமை மாறி ஒருவரை ஒருவர் மதிக்கிற, போற்றுகிற, பாராட்டுகிற சூழலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் உருவாக்கும். அப்போதான் இந்த தலைவர்களுக்கெல்லாம் அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த கூண்டிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்போது இருக்கிற இந்த காட்சி மனசுக்கு ரொம்ப வேதனை அளிக்கிறது. மகத்தான தலைவர்கள் எல்லாம் கூண்டுக்குள்ள இருந்து கொண்டு ஒட்டுமொத்த தேசத்தில எல்லா சமூகங்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்த, போராடிய அம்பா அம்பா பாபா சாஹேப் அம்பேத்கர் மாதிரி உள்ளவங்க எல்லாம் கூண்டுக்குள்ள இருக்கிறத பார்க்கும்போது வருத்தமா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல பல தலைவர்களும் அந்த மாதிரி தான் நிலைமை இருக்கு. நான் ஒவ்வொருத்தரா பெயர் சொல்ல விரும்பவில்லை. எல்லா தேசிய தலைவர்களுக்கும் அந்த நிலைமை இருக்கு. அந்த நிலை மாற வேண்டும் என்று திமுகவை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சிந்து சமவெளி நதியை வந்து தடுக்க மத்திய அரசு வந்து அந்த கைவிட வேண்டும். முப்பது கோடி மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
பாகிஸ்தான் தூண்டி விடுகிற பயங்கரவாதத்தினால நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்கள் பாதிக்கும் போது சீமான் எங்க போனாரு? அவர் என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாருன்றது சொல்லணும். கோவையில அறுபதுக்கும் மேற்பட்ட அப்பாவிகள் பலியானதற்கு காரணமாக இருந்த பயங்கரவாதி பாக்ஷாவை அவரது இறுதி ஊர்வலத்துக்கு வந்து மரியாதை செய்தவர் தான் சீமான். மரியாதை செய்தது மாத்திரமல்ல, மக்கள் மனசு புண்படும்படி அவர் எங்க அப்பான்னு வேற சொல்லிட்டு போனார். சீமானுக்கு அடிஷனலா ஒரு அப்பா சேர்ந்திருக்கார். பயங்கரவாதி அப்பான்னு சொல்ற சீமான் பாகிஸ்தான் மேல இந்தியா நடவடிக்கை எடுத்தா என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? இந்த பயங்கரவாத தாக்குதல் என்பது இந்தியாவுக்கு வெளியில உள்ள எதிரிகளை அடையாளம் காண்பது மாத்திரமல்ல, நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற எதிரிகள் யாருன்றதை அடையாளம் காண்பதற்கு இது உதவும். அதனால இந்த கடுமையான நடவடிக்கை மிக்க அவசியம். முதல் முறையாக தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்தி ஐயா மோடி அவர்கள் தலைமையில இந்தியா துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அறுபத்தி ஐந்து யுத்தம், எழுபதுகள்ல யுத்தம், கார்கில் போர், இப்படி எவ்வளவோ போர் உச்சகட்டத்துக்கு போனதுல கூட சிந்து நதியினுடைய ஒப்பந்தத்தை நாம ரத்து செய்யல. இப்போது செய்திருக்கிறோம் என்றால் இது வந்து லாஸ்ட் ஸ்ட்ரா ஆன் கேமல்ஸ் பேக்னு சொல்லுவாங்க. கடைசி சுமை இது. இனிமே அச்சு முறிஞ்சு போகும். இதே மாதிரி பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து நடத்த அனுமதிக்க முடியாது. பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் கற்பித்துத்தான் தீர வேண்டும் என்ற முயற்சியில தான் இது நடந்திருக்கிறது. இதை தேசபக்தர்கள் வரவேற்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த உலக நாடும் நீங்க சிந்து நதியில தண்ணீரை நிறுத்துவது, ஒப்பந்தத்தை ரத்து செய்தது தவறுன்னு ஐநா சபை சொல்லல, அமெரிக்கா சொல்லவில்லை, ரஷ்யா சொல்லவில்லை, சீனா கூட சொல்லவில்லை. சீமான் சொல்றாருன்னா அவரது தேசபக்தி அப்படியே எங்களை புல்லரிக்க வைக்கும். சீமான் இந்த மாதிரி நேரங்கள்ல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. எல்லா தருணங்கள் மாதிரியும் அவருடைய மோட்டார் மவுத்தை இப்ப காமிக்க கூடாது. இது தேசபக்தியை காமிக்கிற நேரம். He should control his motor mouth.
தமிழக சட்டப்பேரவையில வந்து இப்ப நிறைய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஆஹ் இப்போ வந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி இவங்கெல்லாம் வந்து ராஜினாமா.
சட்டப்பேரவையில் அமைச்சரவையில். ஆமா, நீதிமன்றம் கேக்குதுல, ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு கேக்குதுல. அப்ப நீதிமன்றத்திற்கு பதில் சொல்லிதான் ஆகணும். பொன்முடி அவர்களும் அமைச்சர் பதவியிலிருந்து அவரை விளக்கணும். சைவம் வைணவம்ன்றதுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்த அமைச்சர், ஆபாசமான நரகல் பேச்சு பேசுகிற பெண்களை எல்லாம், தமிழ் பெண்களை எல்லாம் கொச்சைப்படுத்துகிற ஒரு அமைச்சர் அந்த பதவியில தொடர்ந்து இருக்க முடியாது. அவர் எடுத்துக்கொண்ட அரசியல் சாசனத்து மேல அவர் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கே அது அது எதிராக போய்விடும். அதனால அவரையும் அமைச்சரவையிலிருந்து நீக்கி வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. செந்தில் பாலாஜியும் பதவி விலகியே தீரணும். நீதிமன்றத்தினுடைய கருத்துக்கு அப்புறமா அவர் தொடர்வது நல்லா இருக்காது. இவ்வளவு நாளாக அவர் தொடர்ந்ததே தவறு. வெறும் கௌரவ பிரச்சனைக்காகத்தான் அவர் அமைச்சரா போட்டு வச்சிருந்தாங்களே தவிர, இதை பிஜேபி ஜெயிச்சுதான் ஆயிடும் செந்தில் பாலாஜி அமைச்சர் வந்து எடுத்தா அப்படின்னு நினைச்சாங்களே தவிர, எது சரி எது தவறு என்று யோசித்து திமுக செய்யவில்லை. திமுக அப்படி செய்யும் நாங்களும் எதிர்பார்க்கவில்லை. நீதிமன்றம் சொன்னதுனால செய்யறாங்க. அந்த அளவுக்கு நான் அதை பாராட்டுகிறேன்.
தமிழக வெற்றி கழகம்
சார், தொடர்ந்து எஸ் வி சேகர் வந்து தமிழகத்துல பாஜக கால் பதிக்க முடியாது, அவங்க கூட கூட்டணி கட்சி போறவங்க தோப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கம் நோட் பண்ணிருக்காங்க.
நேற்று வரைக்கும் எஸ் வி சேகர் தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னு பேசினவர் தான். இன்னைக்கு வேற ஸ்டாண்ட் பேசுறாரு. எஸ் வி சேகர் நிறைய நாடகங்கள் நடிக்கக்கூடியவர், நாடகங்கள் தயாரிக்கக்கூடியவர். இப்போ அவர் எழுதி இயக்கி கொண்டிருக்கிற நாடகத்துல பிஜேபி ஆட்சிக்கு வர முடியாது. நாளைக்கு அவர் எழுதி இயக்க போற நாடகத்துல என்ன காட்சி என்ன வசனம் வரும் தெரியாது.
தமிழக வெற்றி கழகம் தமிழ் தமிழ்நாட்டில் வந்த பேர் எல்லா கட்சியும் இப்ப பயப்பட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ஆனந்த் சொல்றாரு.
எனக்கு என்னமோ விஜய் தான் பயப்படுறாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. விஜய் தமிழக அரசியலை பார்த்து அச்சப்படுகிறார் என்பதற்கு முதல் ஒரு உதாரணம், அவர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சாரு. கட்சி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்ச கட்சி தேர்தலை சந்திச்சிருக்கணும்ல. எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சாருங்க. அவர் கட்சி ஆரம்பிச்ச ஆறே மாசத்துல திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்படி சிங்க மாதிரி களம் கண்டாரு, முதல் இடத்துல ஜெயிச்சாரு. அந்த துணிச்சல் ஏன் விஜய்க்கு வரல? எல்லாருக்கும் டெபாசிட் போயிரும்ன்ற பயம், முதல் தேர்தலே அம்பலப்பட்டுரும்ன்ற பயம், நிக்கல. சரி, பொது தேர்தலில் நிற்கவில்லை. ரெண்டு இடைத்தேர்தல் வந்ததுல ஈரோடு கிழக்கு, விக்கிரவாண்டி, அந்த ரெண்டுல விஜய் கட்சி நின்றுக்கணும்ல, நிற்கல. தேர்தலை பார்த்து பயம். இதுவரைக்கும் விஜய் சென்னையை தவிர ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருக்காரா? கோயம்புத்தூர் வந்திருக்காரா? எங்க ஊர் மதுரைக்கு வந்திருக்காரா? தென் மாவட்டங்கள் வந்திருக்காரா? கிழக்கு மாவட்டங்களுக்கு போயிருக்காரா? மக்களை போய் தமிழ்நாட்டுல மக்களை மாவட்ட ரீதியா போய் சந்திச்சிருக்கிறாரா? இல்ல. பயம், மக்களை சந்திக்க பயம். வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வர சொல்லி நிவாரணம் கொடுக்குற ஒரு தலைவரை நம்ம இப்பதான் பாத்துருக்கோம். நான் தான் சொன்னேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியன் அவர். ஐடி கம்பெனில தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இவர் அரசியல்வாதியா இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் விடுங்க சார், உங்களை பாத்துக்காரு சார் இந்த ரெண்டு வருஷத்துல. மீடியா தானே நீங்களாம். எந்த மீடியா நண்பர்களை பார்த்தாரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு விஜய் நடத்தியிருக்காரா?
பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா விஜய்? நான் சவால் விட்டு சொல்றேன் சார், தேர்தலுக்கு முன்னால, சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவையாவது பத்திரிகையாளர் சந்திப்பாருன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். இப்ப யாரோ சொன்னீங்களா, ஒரு பேர் சொன்னீங்களா, யாரு ஆனந்தா, அவரை சொல்ல சொல்லுங்க. ஒரு தடவையாவது எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் மீடியாவை மீட் பண்ணுவாரு, அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுவாரு. உங்க இது வரைக்கும் உங்க கொள்கை என்னன்னு தெரியாது, எதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னு தெரியாது, பத்திரிகையாளருடைய எந்த கேள்விக்கும் பதிலளிக்க துப்பு இல்ல, சந்திக்கவே துப்பு இல்ல, திராணி கிடையாது. ஆனா அவரை பார்த்து நாங்க பயப்படுறோமா? இந்த மாதிரி பேச்செல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு
சார். இது இப்போ அதிமுக திமுக மட்டும்தான் செங்கல்பட்டு மாவட்டத்துல எம்எல்ஏ மாவட்டத்துக்கு நிற்பாங்க, இது சட்டமன்றத்துக்கு நிற்பாங்க. இந்த முறை இந்த செய்யூர் மாவட்டம் சொல்லிட்டு.
சார். அதிமுக திமுக நிக்கிறதுக்கு முன்னால செங்கல்பட்டுல எப்பயுமே காங்கிரஸ் தான் நிப்பாங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எப்பயுமே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் சார் இருக்கும். அதுக்கப்புறம் திமுக அண்ணா திமுகன்னு மாறுச்சுல. அது மாதிரி இப்ப பிஜேபி எந்திரிச்சு வருது இல்ல. இதே செய்யூர்ல விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏ இருக்கார்ல, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால இங்க விசிகா நிக்கும் எம்எல்ஏ ஆகும்னு யாராவது சொன்னாங்களா? இல்ல இல்ல. அப்ப ஏன் பிஜேபி வரக்கூடாது? விசிகா எம்எல்ஏ வரலாம்னா பிஜேபி எம்எல்ஏ வரக்கூடாதுங்க? வருவோம் சார், அதுக்கு தான் கட்சி வச்சிருக்கோம். நாங்க வளர்றதுக்கு தான் கட்சி. திமுகவுக்கு பட்டா போட்டு கொடுக்கல தமிழ்நாட்டை. செங்கல்பட்டு மாவட்டம் திமுக எழுதி கொடுத்த பட்டா இல்ல, அந்த பட்டாவில பங்கம் பண்ணதான் பிஜேபி வந்திருக்கு.